ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்கேன். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அப்போ தான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இடையில இல்லைன்னா என்ன செய்வீங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது எல்லாம் அப்படியே விளக்கம் கேட்பீங்க. அந்த விளக்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விசிட் வந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நான் சொல்கிறேன்னு சங்கடப்படாதீங்க. நிறைய பேர் இப்போ வந்து பார்க்காமலே என்கிட்ட என்ன செய்கிறாங்க, நிறையா கொஸ்டின் பண்ணுறாங்க. நான் அதை சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் ஒரு சங்கடத்தை பார்க்காம ஒரு 10 செகண்டில் வந்து பார்த்துட்டு போகிற ஆளுகள்லாம் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய கருத்து சொல்லுவான், சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. வாங்க ஷோக்குள்ள போகலாம். இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வேடசந்தூருக்கு பக்கத்தில் ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் ரோட்டு மேலே, மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பஸ் போகிற ரோடு. எவ்வளவு பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட். நல்ல ஒரு செவ்வல் சார்ந்த மண். பென்சிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்க இந்த ஏரியாவில் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் இது பொருந்தும். சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், அதை பற்றி எந்த ஒரு இது இல்லை. நல்ல சிறப்பான இடம். இதுக்கு தண்ணி சோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணி சோர்ஸ் நல்லா தான் இருக்குது. பூராமே போர்வெல்லில் தான் ஓட்டிகிட்ருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான். நிலத்தடி நீர் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் இப்படி ரோட்டு மேலெல்லாம் வாங்கி வாங்கி கல் களை ஊண்டி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. அதை யாராவது கேட்டால் உடனே நம்ம கிடைக்கிற லாபம் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு மாற்றி விட்டுறாங்க. அந்த மாதிரி சோர்ஸுக்கு உள்ளவங்களுக்கு இது நல்லா பொருந்தும். ஏன்னா இது மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த மெயின் ரோட்லேயே அமைஞ்சதுனால இது எப்போ ஏற்பட்ட இதாக இருந்தாலும் கூட கொஞ்சம் நல்லா வாங்கி விற்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமாக தான் இருக்கும். இதுக்கு ஓனரு சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 37 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி. ஒரே சதுரமாக தான் இருக்குது. இடத்துக்குள்ளே கேட்டு போட்டிருக்கிறதுனால நாங்கள் உள்ளே போக முடியல.
இடத்த பாருங்கள், நல்லா சிறப்பாக தான் இருக்குது. மண் வந்து அவ்வளோ ஒரு கலராக செவ்வல் மண் தான். பாருங்கள், லேண்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்ததுனால தான், இல்லைன்னா உங்களுக்கு லேண்டவே ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருவேன். நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ண பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். இந்த இடம் நல்ல இடம், சிறப்பான இடம்தான். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மெயின் ரோட்டு மேலே இருக்குது. அதனால் இதுக்கு வேல்யூ கூட தான். அவங்க கேட்குற விலையும் ஒரு நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் உள்ள 3 ஏக்கர் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற பையருக்கு இது பொருந்தும். அந்த மாதிரி 1 ஏக்கர் உள்ளவங்களுக்கு நான் கூடிய விரைவில் உங்களுக்கு 1 ஏக்கர் நிறைய என்கிட்ட பையர்ஸ் கேட்குறீங்க, 1 ஏக்கர் எடுத்து தர்றேன். கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு ஏரியா தான் போயிட்டுருக்கேன். அதாவது வேடசந்தூர் இப்போ பார்க்குறேன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டு ஏரியா பார்ப்போம், அடுத்து வடமதுரை, அடுத்து ஒட்டன்சத்திரம், கள்ளிமந்தயம், இப்படி ஏரியாவெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்த்து அங்கே உங்களுக்கு நீங்கள் கேட்குற சாய்ஸில் அங்கே இடம் வந்து இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இருக்கும். அந்த 1 ஏக்கரை டக்குன்னு அட்வான்ஸ் போட்டு போடுறாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தா நாளைக்கு அந்த லேண்டு இருக்காது. அதனால் நான் 1 ஏக்கர் போட்டேன்னா கூடிய விரைவில் நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும்.